நாம் இன்னைக்கு ஹெல்த்தியாக பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சட்டியில் ஃபைவ் டு எயிட் ஹவர்ஸ் ஊற வச்ச பச்சை பருப்பு கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்ததும் லைட்டாக மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே சட்டியில் ஒரு கரண்டி ஆயில் ஆட் பண்ணி ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஹாஃப் கப் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வெந்த பிறகு மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசிச்சு வச்ச பச்சை பயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி five to seven minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கிறப்ப கொத்தமல்லி சேர்த்து கேஸ் ஆஃப் பண்ணால் ஹெல்த்தியான பச்சை பயிறு குழம்பு ரெடி.